கைஸ், நேற்று நம்ம போட்ட வீடியோவில் நம்ம ஹீரோயின் போய் அந்த ரிசர்ச் சென்டரில் போய் மாட்டிப்பாங்க, அந்த கிரியேச்சரை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு அந்த சயின்டிஸ்ட் வந்திருப்பாரு அந்த கிரியேச்சரை கொல்றதுக்காக. இதுக்கிடையில அந்த சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து எப்படா காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிச்சுருப்பாங்க. அந்த சீன் வரைக்கும் பார்த்துருப்போம். அந்த சீனுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படிங்கலாம் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்ட் வீடியோவாக பார்க்க போகிறோம். உங்களில் சில பேருக்கு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது புரியாது. ஆக்சுவலாக நான் ஒரு படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வீடியோட பார்ட் வீடியோ அதாவது உங்களுக்கு புரியணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்ட் ஒன் வீடியோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்க, அப்போ தான் இன்னுமே உங்களுக்கு பெட்டராக புரியும். சரி ஓகே, இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயின் வந்து அந்த ரிசர்ச் சென்டரில் அந்த சயின்டிஸ்ட்டை மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அப்படியே நம்ம சயின்டிஸ்ட்டை பார்த்துட்டே நிற்கிறாங்க. அப்புறமா தான் சயின்டிஸ்ட்டை பற்றி ஒரு விஷயம் தெரிய வருது. என்னதான் அவர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ ஊசியை எடுத்துட்டு வந்தாலும் இவர் ஒரு சயின்டிஸ்ட் தானே, இவருக்கு என்னன்னா அந்த கிரியேச்சரை ஆராய்ச்சி பண்ணணும், அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் அவரோட இன்டென்ஷனே. அந்த கிரியேச்சரை கொல்லணும் இதெல்லாம் அவருக்கு முக்கியமே இல்லை. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா அந்த கிரியேச்சரோட கழுத்துல ஒரு லாக் போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கான சாவி இந்த சயின்டிஸ்ட் கிட்ட தான் இருக்குது. அவர் அதை அன்லாக் பண்ணவும் நம்ம ஹீரோனுக்கு புரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இந்த சயின்டிஸ்டால எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை, இவர் நம்மளுக்கு ஹெல்ப் தான் பண்றாரு அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஹீரோயின் ஒரு ட்ராலி ஒன்று எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த கிரியேச்சரை இதில் வச்சு எடுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராலியில அந்த கிரியேச்சரை போட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட் அந்த தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ட்ரக்கு மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டு அந்த வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எப்பமா வருவ, நீ வரத்துக்குள்ளே இவனுங்க என்னை கண்டுபிடிச்சிடாங்க போலமா, சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்திலே உட்காந்துருக்காரு. இவர் ஒரு ஐடி கார்டை வேற அந்த செக் போஸ்ட்ல ஒரு வாட்ச்மேன் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் வாங்கி நல்லா தரவா செக் பண்றாரு. இவரும் அவரை பார்த்துட்டே நின்றுட்டு இருக்கிறாரு. மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான் சம்பவம் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கும் போது தான் இந்த சைடு கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க அந்த ட்ராலியை தள்ளிட்டு வரும்போது நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவங்க என்னடி தள்ளிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அந்த கிரியேச்சரை இவங்க எடுத்துட்டு போறாங்கிறத கண்டுபிடிச்சிடறாங்க. அடி பாவி, என்னடி பண்ணி வச்சிருக்க, மாட்டினா ஒன்னையும் கொண்டுருவாங்க என்னையும் கொண்டுருவாங்க, முதல்ல அது இருந்த இடத்துல கொண்டு போய் உர்றி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டு சொல்ல, நம்ம ஹீரோனி முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேற வழியே இல்லாம நம்ம ஹீரோனிக்கு ஹெல்ப் பண்றங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. ஏன்னா டைம் ஆயிட்டே இருக்குது, இங்க நின்று பேசுறது கூட டைம் இல்லை, எவனாச்சும் பாத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன் நம்ம ஹீரோயினும் காலி, நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டும் காலி. இதெல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த கேட்டுக்கு வெளியே ரொம்ப நேரமா இந்த லாரி நிக்குது இல்லையா, இதை அந்த படைத்தளபதி நோட் பண்ணிடுறாரு. உடனே அந்த செக் போஸ்ட் கால் பண்ணி என்ன ரொம்ப நேரமா லாரி நிக்குது, அதை கிளியர் பண்ணாம இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படைத்தளபதி விசாரிக்கும் போது தான் அவர் கையில வச்சிருக்க அந்த ஐடி கார்டை நல்லா நோட் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அது ஃபேக்கு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்ம தாத்தா தலையில அந்த கண்ணை வைக்க பக்கத்துல தான் இந்த சயின்டிஸ்ட் இருந்திருக்கிறாரு. அவர் கையில அந்த விஷ ஊசி வச்சிருந்தார் இல்லையா, அதை இங்கே செக்யூரிட்டி மேல இறக்கிறாரு. செக்யூரிட்டி மயக்கம் போட்டு கீழே வந்துடுறான். எப்பா எப்படியோ தப்பிச்சண்டா அப்படின்னு சொல்லிட்டு இதான் சாக்குன்ட்டு அந்த ட்ரக்கை உள்ள எடுத்துட்டு வந்து அந்த கிரியேச்சர் ஏத்துறாங்க. ஏத்தும் போது தான் நம்ம தாத்தா அந்த கிரியேச்சரை பார்த்து லைட்டா பயந்து போயிட்டு வெளியே எடுத்துட்டு வர்றாரு. இந்த பயத்துல என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம படைத்தளபதி ஒரு புது கார் ஒன்று வாங்கினாரு தெரியுமா, அதை அடிச்சு ஏத்திட்டு வெளியே கொண்டுட்டு போறாரு. அட பாவிங்களா, அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயா விட்டதுக்கு என்னென்னலாம்டா பண்ணிட்டு போயிட்டுறீங்க அப்படிங்கிறாரு. பார்த்துட்டு இருக்காரு. ஆமா, அந்த கிரியேச்சரும் போயிருச்சு, இந்த காரும் போயிருச்சு இல்லையா, அதனால அப்படியே வேடிக்கை பாக்குறாரு. இப்ப இங்க காமிக்கிறாங்க யார, நம்ம ஹீரோனையும் அந்த தாத்தாவையும் எப்படியும் அந்த கிரியேச்சரை எடுத்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போயிடுறாங்க.
பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த கிரியேச்சர்னால இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிறது. ஏன்னா இது என்னதான் வந்து தரையிலேயே வாழும் தண்ணியிலே வாழும், இதுக்கு பவர்ஸ் இருக்குது இதெல்லாம் சொன்னாலுமே இதை போட்டுட்டு பல நாள் டார்ச்சர் பண்ணியிருக்கிறானுங்க. அதனால இதால் இப்போ இருக்கவே முடியல, ரொம்ப வீக்காக இருக்குது. இதை இப்போ ரெக்கவரி பண்ணி ஆகணும், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா வருது. ஆக்சுவலாக அந்த ரிசர்ச் சென்டர்லேயே அந்த தண்ணியில் போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அதுவுமே கடல் மாதிரியான ஒரு தண்ணி, அதாவது இந்த உப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ளே தான் இந்த கிரியேச்சரை போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பாத்ரூம் இருக்கும் இல்லையா அவங்க வீட்டில், அங்கே போயிட்டு அந்த டப்பில் வந்து ஃபுல்லாக தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அதில் அந்த உப்பை போட்டு இந்த கடல் தண்ணி மாதிரி ரெடி பண்ணிட்டு அதில் அந்த கிரியேச்சரை போடுறாங்க. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி இந்த படைத்தளபதி இருக்கிறார் இல்லையா, அவர் தான் கட்டுறாங்க. ஆக்சுவலாக அங்கே இருக்கிறவங்களாம் பிடிச்சி கண்ணு அப்படின்னா திட்டிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, எப்படி இதை இதாக விட்டீங்க, இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பிடிச்சிட்டு கண்ணா அப்படின்னா திட்டிட்டு இருக்கும்போது தான் இவருக்கு அந்த ஜென்ரல் இருக்கார் இல்லையா, இவருக்கு மேலே ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் கால் பண்ணுறாரு. அவருக்கு எப்படியோ விஷயம் போயிடுச்சு போல. அவர் கால் பண்ணியும் கண்ணா அப்படின்னா இவரை திட்டுறாரு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, நீ எங்கே போன, இப்படி விட்டுட்டு உட்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி திட்டிட்டு எப்படியாச்சும் அதை கொண்டு வந்தே ஆகணும், அது பூரா ஓன் பொறுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணுறாரு. ஆக்சுவலாக இங்கே என்ன பிரச்சனைனா இந்த கிரியேச்சருக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியுது. பட் அது என்ன பவருங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஒருவேளை அந்த பவர் வந்து இவங்க ஆப்போசிட் யாருக்காச்சும் கிடைச்சிருச்சுன்னா இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிரும் இல்லையா, அதனால தான் ஒன்று அந்த கிரியேச்சர் இவங்க கிட்ட இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த கிரியேச்சரை போட்டு தள்ளிடணும். இதனால தான் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அதை. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இப்போ எங்கே நிற்கிறாங்கன்னா ஒரு கால்வாய் ஒன்று இருக்குது, அது டேரெக்டாக போய் கடலில் கலக்கும். இப்போ அதில் ஆனால் தண்ணி இல்லை. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழை பெஞ்சு அதில் ஒரு முப்பது அடி வரைக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்ந்துருச்சுன்னா அந்த கிரியேச்சரை கொண்டு வந்து இதில் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேராக கடலில் போய் கலந்துரும். இதை தான் நம்ம ஹீரோயின் இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வீட்டுக்கு வராங்க. அந்த டேட்டெல்லாம் குறித்து வச்சுக்கிறாங்க. அந்த மழை பெய்யும் இல்லையா, இந்த டேட்டில் இவ்வளோ மழை பெஞ்சா அந்த கால்வாய் நிரம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அந்த கிரியேச்சர்ட்ட இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இப்போ அங்கேருந்து கட் பண்ணி அந்த ரிசர்ச் சென்டர் தான் காமிக்கிறாங்க. அங்கே அந்த படைத்தளபதி அங்கே இருக்க எல்லாருமேலேயும் பயங்கரமாக இந்த விசாரணை நடத்திட்டு இருக்காரு. அப்படி விசாரிக்கும் போது தான் நம்ம சயின்டிஸ்ட் எல்லாம் அவருக்கு அந்த அளவுக்கு டவுட் வரல. சயின்டிஸ்ட் மேலே டவுட் வரல, நம்ம ஹீரோயின் மேலே டவுட் வரல, அவங்க ஃப்ரெண்டு மேலே டவுட் வரல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அன்னைக்கு சயின்டிஸ்ட் கூட குத்தும் போது கூட பின்னாடி இருந்து குத்திருப்பாரு. அதனால இவர் அவர் பார்த்துருக்க மாட்டார். அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோயினி அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களே, அவங்க ஜஸ்ட் க்ளீன் பண்ணுறவங்க, அதனால இவங்க மூணு பேர் மேலே டவுட் வரல. பட் இருந்தாலும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. இப்போதான் நம்ம ஹீரோயினோட வீட்டை காமிக்கிறாங்க. அங்கே இந்த கிரியேச்சர் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு போல. ஸோ அது இருந்த இடத்த விட்டு வந்து அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு பூனை ஒன்று நிற்கும், அதை கடிச்சு சாப்பிட்றது. உடனே அந்த இடத்துக்கு இந்த தாத்தா வந்துடுறாரு. வந்து என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம தாத்தாவை லைட்டாக இன்ஜுரி பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருது. இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ரிசர்ச் சென்டரில் நம்ம ஹீரோயினி அவங்க ஃப்ரெண்டு சயின்டிஸ்ட் இவங்க மூணு பேரும் இன்னும் தனியாக யாருக்குமே தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி சயின்டிஸ்ட்டை பார்த்து ரொம்ப நன்றிங்க, நீங்கள் எல்லாம் இதை தப்பிக்க வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த சயின்டிஸ்ட்டை நன்றிலாம் ஒன்று வேணாம், அந்த கிரியேச்சர் எப்படியாச்சும் நீங்கள் தப்பிக்க வச்சிருங்க, சாகாமல் பார்த்துக்கோங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினே அந்த பிளானிங்கை சொல்கிறான். அந்த கால்வாயில் தண்ணி நிரம்பணுன்னா நான் அதை கொண்டு போய் விட்டுருவேன், அது கடலுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வேலை முடிஞ்சு வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம தாத்தா கையில் இன்ஜுரியாக இருக்கும் இல்லையா, அதை பார்த்து பதட்டமா என்னாச்சு அந்த கிரியேச்சருக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு ஒன்றும் இல்லை, என்னைய தான் லைட்டாக இன்ஜுரி பண்ணிட்டு போயிருச்சு, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த கீழே தேட்டர் இருக்குல்லையா அங்கே தான் ஓடி போச்சு அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கீழே தேட்டருக்கு ஓடி போய் பார்க்குறாங்க. அந்த தேட்டரில் தான் யாருமே ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதனால் அந்த கிரியேச்சர் யாருமே பார்க்கல.
அது என்னன்னா சைலண்டாக உட்காந்து அந்த பழைய படத்தை பார்த்துட்டு இருக்கு. என்னதான் பழைய படமாக இருந்தாலும் அது ஃபஸ்ட் டைமாக பார்க்குதுல்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு உட்காந்துருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டிகிட்டு வந்து ரூமில் உட்கார வச்சு இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சைக்கிளை சொல்லிட்டு நம்ம தாத்தாக்கு கட்டு போகிறதுக்காக பக்கத்தில் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இந்த கிரியேச்சர் என்ன பண்ணுதுன்னா அந்த பொறுமையாக நம்ம தாத்தா பக்கத்தில் வந்து அவர் காயத்து மேலே அப்படியே கையை வைக்க அதோட உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் பவர்ஸை யூஸ் பண்ணது போல் அதோட உடம்பு ஃபுல்லாக ஏதோ ப்ளூ கலராக மாற நம்ம தாத்தாக்கு லைட்டாக வலி குறையிற மாதிரி இருக்குது. இதை நம்ம ஹீரோயினி பெருசாக கண்டுக்கல. அவங்க ஒரு இது பேண்டேஜ் எடுத்துகிட்டு வந்து நம்ம தாத்தா கட்டு போட்டுறாங்க. இதுக்கப்புறமா தான் கொஞ்ச நாள்லேயே நம்ம ஹீரோயினியும் அந்த கிரியேச்சரும் ரொம்பவே க்ளோஸ் ஆவாங்க. இது நம்ம ஹீரோயினி ஃப்ரெண்டு கிட்ட போய் ஒரு நாள் சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் நம்ம தாத்தா ஒரு நாள் நேரில் பார்த்துருவாரு. அவருக்கு வந்து பெருசாக கண்டுக்க மாட்டார். ஏன்னா அன்னைக்கு அந்த கிரியேச்சர் வந்து கையை வச்சிருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி ப்ளூ கலராக மாறி இருக்குல்ல அந்த காயத்து மேலே. அது இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த காயம் இருந்த இடமே தெரியாமல் போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலையில இன்னும் எக்ஸ்ட்ரா முடியெல்லாம் முளைக்குது, ஒரு மாதிரி ஹெல்த்தியாக மாறிட்டாரு. இப்போதான் நம்ம தாத்தா யோசிக்கிறாரு, இந்த மாதிரி பவர்ஸ் இதுக்கு இருந்ததுனால தான் அந்த ஜனங்க இதை தெய்வமாக பார்த்துருக்காங்க அப்படிங்கிறலாம் யோசிச்சுட்டு இருக்காரு. என்னதான் நம்ம தாத்தா ஹெல்த்தியாக இருந்தாலும் இந்த நாள் ஆக ஆக இந்த கிரியேச்சரு பயங்கர வீக்காக மாறிட்டு இருக்குது. இது நம்ம ஹீரோயினையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது, எப்படா மழை பெய்யும், இந்த கால்வாயில் இந்த தண்ணி நம்பும், நம்ம போய் அதை விட்டு காப்பாத்துறது, என்னடா பண்ணுறது, ஒருவேளை இது கிரியேச்சர் செத்து போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கவலையை வேஸ்டிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த கிரியேச்சர் முதல்ல மாதிரி இல்லை, ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதோட செதில்கள் மாதிரி ஒன்று இருக்கும், அதெல்லாம் கொட்டி போயிருக்கும். நம்ம ஹீரோயினி கனவு காண்டிருப்பாங்க அந்த கிரியேச்சர் கூட ஆடுற மாதிரி பாடுற மாதிரி. நம்ம ஹீரோயினி அந்த கிரியேச்சரை லவ் பண்ணியிருப்பாங்க போல, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த சைடு காமிச்சா அந்த ஜென்ரல் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரு நம்ம படைத்தளபதி இருக்கார் இல்லையா, அவரை பார்க்க வராங்க. வந்து இந்த தடவை கண்ணாப்புன்னு திட்டுறாரு, இந்த கிரியேச்சர் இன்னும் கண்டுபிடிக்கலையா, இன்னும் உனக்கு ஒன்றரை நாள் தான் டைம் இருக்கு, முப்பத்தி ஆறு மணி நேரம் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ளே நீ அந்த கிரியேச்சரை கண்டுபிடிக்கலனா நீ வந்து இருக்க முடியாது, உன்னை ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாரு. அதே சமயத்தில் இந்த சயின்டிஸ்ட்டுக்கும் நிறைய ப்ரெஷர் இருந்திருக்கு போல. ஏன்னா அன்னைக்கு அந்த கிரியேச்சரை கொல்ல சொல்லும் போது கூட அந்த சயின்டிஸ்ட் கொண்டிருக்க மாட்டார், அந்த கிரியேச்சர் தப்பிச்சு தானே போயிருக்கும். அவருக்குமே நிறைய ப்ரெஷர் இருந்ததுனால எதையுமே கவனிக்காம அந்த ரிசர்ச் சென்டரை விட்டு அந்த அவங்க ஆளுங்களை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு. இதை கவனிக்கிற அந்த படைத்தளபதி இந்த சயின்டிஸ்ட் மேலே இப்போதான் சின்னதாக ஒரு டவுட் வருது. ஸோ அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க ஆள் கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னு சரியாக காதில் விழுவல. அப்போ தான் அந்த ரெண்டு பேரும் நம்ம சயின்டிஸ்ட்டை சுட ரெண்டு புல்லட் அவங்க மேலே பட்டுருது. இதை தூரத்துலேருந்து பார்க்குற படைத்தளபதி அவங்கள சுட்டு சாகடிச்சிட்டு இந்த சயின்டிஸ்ட்டை தூக்கிட்டு வந்து விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது தான் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த சயின்டிஸ்டால சமாளிக்கவே முடியல. ஏன்னா ஆல்ரெடி அங்கே வேற புல்லட்டால லைட்டாக இன்ஜுரியாக இருக்கும் இருக்கு, ஆல்ரெடி வலி தாங்க முடியாது. இதில் இந்த படைத்தளபதியோட டார்ச்சர் பண்ண வேற வழியே இல்லாமல் உன்னோட ரிசர்ச் சென்டர்ல இருந்த ஒரு கிளீனிங் பண்ணுற பொண்ணு தான் இந்த கிரேச்சரை கடத்திட்டு போயிருக்கு இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. கிளீன் பண்ணுற பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோயினோட முகம் படைத்தளபதிக்கு வந்து போகுது. ஒருவேளை அந்த பொண்ணா இருக்குமோன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் நம்ம ஹீரோயினியா இருக்காது, வாய் பேச முடியாத பொண்ணு, அந்த பொண்ணையா அப்படிலாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது அவங்களும் இல்லை இல்லை எனக்கு தரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்டை பார்த்து மிரட்ட அவர் உளறிடுறாரு. இதை கேட்டுட்டு இந்த படைத்தளபதியை இவ்வளோ நாளாக இதை கவனிக்காம விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை விட்டு கிளம்ப, இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோயினை கால் பண்ணி இந்த மாதிரி வந்து விசாரிச்சது, இந்த மாதிரி உன் பேரை சொன்னது, இது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரியேச்சரு தாத்தா இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கால்வாய் பக்கம் போயிடுறாங்க. இப்போ அந்த படைத்தளபதி நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது தான் இந்த மாதிரி அவங்க போட்டு வச்ச பிளான் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே இந்த கேலண்டரை பார்க்குறாரு, இன்னைக்கு தான் அந்த நாள். உடனே என்ன பண்றாருன்னா அவசர அவசரமா அந்த இடத்த நோக்கி போறாரு. அதே சமயத்துல ஹீரோயினி, கிரியேச்சர், நம்ம தாத்தா மூணு பேரும் ரொம்பவே சோகமா அந்த கால்வாயிட்ட நின்னுட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி அந்த கிரியேச்சர் அட்டாச் ஆயிருக்காங்க. அது வேற, நம்ம தாத்தா என்னதான் இருந்தாலுமே ரொம்ப நாள் அந்த கிரியேச்சர் கூட இருந்திருக்காரு இல்லையா, அவருக்கும் ஒரு மாதிரி சோகமாயிருது. என்னடா இந்த கிரியேச்சரை விட்டுட்டு நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பயங்கர சோகமா தண்ணி எப்போ ஃபில் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு அந்த கால்வாய் பக்கமா நின்றுட்டு இருக்காங்க. இப்படி அவங்க நின்றுட்டு இருக்கும்போது தான் அந்த படைத்தளபதி அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்த கையோட அந்த தாத்தா ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரை பார்த்து அவர் மூஞ்சிலே பொங்குன்னு குத்து விட அவ்வளோதான், தாத்தா அப்படியே கீழே வந்துடுறாரு. நேரா அந்த கிரியேச்சரை பார்த்து அந்த கிரியேச்சர் நெஞ்சிலே சுட அந்த கிரியேச்சரும் கீழே விழுது. நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் லைட்டாக குண்டடி பட்டுருது. எல்லாம் கொலாப்ஸ் ஆகி அப்படியே கீழே விழுகுறாங்க. அந்த இடமே ஒரு மாதிரி மாறுது. நம்ம படைத்தளபதி இருக்கார் இல்லையா, அவரு அப்படியே அங்கே நின்றுக்கிட்டு வசனம்லாம் பேசுறாரு. இப்படி ஒரு பேசிட்டு இருக்கும்போது தான் அந்த பின்னாடி நம்ம தாத்தா குத்து வாங்கிட்டு கீழே வந்தார் இல்லையா, அவரு அவர் மறந்தே போயிட்டாரு. அவரு என்ன பண்றாருன்னா கீழே கிடந்த ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்து நம்ம படைத்தளபதியை பொங்குன்னு அடிக்க படைத்தளபதி அப்படியே கீழே வந்துடுறாரு. அப்படியே கட் பண்ணி இந்த கிரேச்சரை காட்டுறாங்க. அது பார்த்தீங்கன்னா சாகவே இல்லை, அது அப்படியே ஏஞ்சி நிற்கிது. அந்த குண்டு அடிப்பட்ட அந்த தடமே தெரில, அது அப்படியே மறைஞ்சு போய் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஆக்சுவலாக இதுக்கு ஆரம்பத்துலேருந்து இந்த பவர்ஸ் இருக்குது பவர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதுக்கு ஓவர் பவராக இருந்திருக்குது, நம்மளுக்கு தான் தெரியாமல் இருந்திருக்குது. ஆக்சுவலாக படத்தோட கிளைமேக்ஸ்லாம் இதெல்லாம் காட்டுறாங்க. நம்ம தாத்தா இருக்கார் இல்லையா, அவரு ஒரு தடவை ஹீல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்க அந்த குண்டடிப்பட்ட அந்த காயத்தெல்லாம் கையை வச்சே குணப்படுத்துது. அப்படியே நல்லா பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆகுது. அப்படியே அந்த படைத்தளபதி பக்கத்தில் போய் அதோட கழுத்தை அறுத்து படைத்தளபதியே கொன்றுது. அது மட்டும் இல்லாமல் கீழே விழுந்து கிடப்பாங்களே நம்ம ஹீரோயினி, அவங்கள தூக்கிட்டு அப்படியே அந்த கால்வாயிலே குதிச்சிருது. என்னடா ஆச்சு நம்ம ஹீரோனிக்கு அப்படின்னு பார்த்தா அப்படியே அது கையை வச்சு நம்ம ஹீரோனிக்கு ஒரு பவர் மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்குது. நம்ம ஹீரோயினியால் இனிமே இந்த தண்ணிக்குள்ளேயே வாழ முடியும், அவங்களால அந்த தண்ணிக்குள்ளேயே மூச்சு விட முடியுது. அந்த கிரியேச்சர் கூட இருக்கிறதுக்காக இப்படி ஒன்று பண்ணியிருக்குது. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்த படத்தோட ஓப்பனிங் சீன்ல நம்மளுக்கு கன்வே பண்ணியிருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக தனியாக இருக்கும், நம்ம ஹீரோயினி கூட அதில் மிதந்துட்டு இருப்பாங்க. அதுலேருந்து தான் படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது ஒரு கனவு மாதிரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த கனவுக்கு இதுக்கு ஒரு இன்டர்லிங்க் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான் அதில் லைட்டாக டீஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபைனலாக நம்ம ஹீரோயினியும் அந்த கிரியேச்சரும் ஆசைப்பட்ட மாதிரியே ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரியும் அவங்க காதல் சேர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் இந்த மனிதர்கள்கிட்ட வாழாமல் அவங்க ஆல்ரெடி இந்த கிரியேச்சர் வாழ்ந்துச்சு இல்லையா அந்த கடற்பகுதி, அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போய் நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகுது அப்படிங்கிற மாதிரி காமிச்சு இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட கதையை கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான படங்கள் நீங்கள் உண்மையிலேயே விரும்புறீங்களா? அப்படி இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான நிறைய படங்கள் போட நான் ட்ரை பண்றேன். கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா என்ன படம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எதுவும் படம் பிடிக்கும் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.